எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? சரி, இப்போது இந்த Joe poultry ஃபார்மோட பவுல்ட்ரி ஃபார்மோட எக்ஸ்டென்ஷன் இது. நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு, நம்ம வந்து ரீஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி மெஸ் வாங்கி இதை பண்ணிட்டோம், மே ரீஒர்க் பண்ணிட்டோம். ஆக்சுவலாக முன்னாடிலாம் இந்த மெஸ்ஸில் வந்து கட்டுக்கம்பி வச்சு தான் கட்டிக்கிட்டு இருப்போம், ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு புது ஐடியா, டேகை வாங்கி அப்படியே டைட் பண்ணியாச்சு. அது எங்கெங்கெல்லாம் எஸ்கேப் ஆகும், அதாவது பெரிய கோழிங்கள் வந்து இந்த ஓட்டைகளில் சைடு ஓட்டைகளில் எஸ்கேப் ஆகாது. நம்ம குஞ்சுகள் அதில் விட்டோம்னா கண்டிப்பாக அது எஸ்கேப் ஆகும். அது எதுக்கு நம்ம அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து கொட்டகையோட நார்த் சைடு சைடு அந்த சைடில் இதை கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு அடி மெஸ்ஸை வச்சு அழகாக டேக்கை வச்சு ஃபுல்லாக கவர் பண்ணியாச்சு. அந்த கார்னர் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள், இதை பாருங்கள், அந்த கார்னரில் எவ்வளோ பெரிய ஹோல், அதெல்லாம் வந்து அழகாக மெஸ்ஸை வச்சு கவர் பண்ணியாச்சு. இனிமேல் அது எஸ்கேப் ஆக வாய்ப்பே இல்லை. ஆமாம், இது இல்லாமல் இந்த பாருங்கள், இந்த டேக் வச்சு இப்படி டைட் பண்ணிக்கணும் நீங்கள். அப்போ உங்களுக்கு ஒர்க்கு ஈஸியாக முடியும். கம்பியை வெட்டி இதெல்லாம் பெயின்ஃபுல். இதில் ஏதாவது அணில், இந்த எலி, இது வேறு மிருகங்கள் எதுவும் வந்துடக்கூடாதுன்னு இதுலேயும் கொஞ்சம் வலையை கட் பண்ணி வச்சாச்சு. வச்சுட்டு தென் இதுதான் நம்ம கொட்டையோட ஃபுல் அமைப்பு. இது வந்து நம்ம மூங்கில் தட்டி பண்ணியிருந்தோம். அது சைடில் கொஞ்சம் கேப் இருந்துச்சு, ஏன்னா அந்த சைடு வந்து ச ரொம்ப சாய்வாக கூரை போட்டாங்க. அதனால் வேறு வழி இல்லை, இது இப்படி இப்படி அடைச்சாச்சு சிம்பிளாக. இது ஈஸி மெத்தடு. உங்களுக்கு இதுலேயும் டேகு போட்டு டைட் பண்ணியாச்சு. தென் அடுத்த நாள் காலை கொஞ்சம் கொஞ்சமாக மணலை மேலே ஏற்றிட்டு வந்தாச்சு. மணலை ஏற்றிட்டு வந்து என் பொண்ணோட கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுறா. மணல் நிறைய ஏற்று ஏற்றிட்டு வர முடியாது, ஏன்னா அது ரெண்டு மாடி இது. அதனால் அதாவது இப்போதைக்கு மணல் போடுவோம், இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அந்த தேங்காய் நார் போடுவோமா இல்லை என்னன்னு சொல்லி பார்ப்போம். மணல் நம்மகிட்ட அவைலபிளாக இருந்துச்சு வீட்டில், அதனால் கொண்டாந்து மணலை கொட்டியாச்சு. சரி, இதை அப்படியே பரப்பி விடுவோம் அப்போது அப்படின்ட்டு. இது நம்மகிட்ட சீச்ச மூங்கில் தட்டைகள் நிறையா இருந்துச்சு. சரி, அதை வச்சு நம்ம அப்படியே பரப்பி விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மண் போடலை, ஒரு அரை இன்ச்சு தான் போடுறோம் மண். அது எனக்கு இதோட இதில் எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஏன்னா நம்ம தரையில் விட்டு வளர்த்துட்டோம். சரி பார்ப்போம் அப்படின்னு இதில் ஒரு அனுபவம் கற்றுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது my daughter also helping me. சரி, ஃபுல்லாக பரப்பியாச்சு, மணலை பரப்பியாச்சு. இன்னும் ஒரு மூணு சாக்கு மணல் தேவைப்படுது. அதையும் எடுத்துகிட்டு வந்து அவ்வளோதான், முடிஞ்ச அளவுக்கு பரப்பியாச்சு. ஓகே, இதில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கவங்க சொல்லுங்கள் எனக்கு, இதில் என்ன போட்டால் கொஞ்சம் லைஃப் வரும், ரொம்ப நாளைக்கு இதை டச் பண்ணாமல் இருக்கலாம் அப்படின்றவங்க சொல்லுங்கள். அடுத்த சட்டி மண் எடுத்து வந்தாச்சு, ரெண்டு சாக்கு மண் அதையும் கொட்டி நானே வீடியோ எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் சாக்கை வச்சுட்டு கேமராவை ஆன் பண்ணி தென் மறுபடியும் நம்மளே பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, இப்போது மணலை அள்ளி போட்டுட்டு அடுத்து நம்ம கோழிகள், சோனாலி கோழிகள் அடல்ட்டு வாங்கி வச்சுருக்கோம். அதை நம்ம வந்து இப்போ ரிலீஸ் பண்ண போகிறோம். அதையும் பாருங்கள், கோழிகள் எப்படி எத்தனைன்னு சொல்லிட்டு எவ்வளோ பண்ணுறோன்னு. நமக்கு வந்து இந்த கொட்டகைக்கே வந்து நிறைய செலவாயிடுச்சு இந்த மாதம். அதனால் கோழிகள் வந்து ஒரே பத்து கோழிகள் தான் வாங்கியிருக்கேன். அதுவும் இப்போ தான் இந்த சோனாலி கோழிகள் வந்து தமிழ்நாட்டில் ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதை அடல்ட்டை வாங்குறதுக்கு நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். எனக்கு இது அவ்வளோ சீக்கிரம் கிடைக்கல அடல்ட்டு. ஆமாம், இப்போ பாருங்கள், அந்த கோழிகளை ரிலீஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதுதான் அந்த சோனாலி வெரைட்டி எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இதுதான் இந்த கோழிகள் சொல்கிறாங்க, கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இரநூத்தி நாற்பது வரையும் முட்டை போடும் அப்படின்றாங்க. அது மட்டும் இல்லை, இந்த கோழிகளை நான் இந்த இடத்துல இந்த கோழிகளை நான் ஒரு நூற்றி ஐம்பது கோழிகள் கூட வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மந்த்து கண்டிப்பாக நான் வாங்கி விடுவேன். அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். இப்போ ஒரு பத்து கோழிகள் அதில் வாங்கி விட்ருக்கேன். இது இது வந்து இதில் என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இந்த கோழி வந்து இந்த அசில் கிராஸு, இந்த பண்ணை கோழிகள் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பண்ணை முறையில் ரொம்ப நெருக்கமாக வச்சு வளர்க்கும்போது மூக்கு வெட்டி வளர்ப்பாங்க. ஆனால் இந்த கோழிகள் மட்டும் எவ்வளோ நெருக்கமாக இருந்தாலும் ஒன்றை ஒன்று கொத்திக்காது. அதுதான் அதோட பெரிய அட்வான்டேஜ். ப்ளஸ் இதோட எக்கு. இந்த கோழிகளை நீங்கள் பக்கத்தில் நான் கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்கள் கேமராவை. இது அப்படியே இது நாட்டுக்கோழிகள் தான், ஆனால் இது நம்ம நாட்டோட நாட்டுக்கோழி கிடையாது. இது இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, எகிப்தி எகி எகிப்தோட ஃபயோமிஸ் கோழிக்கும் ப்ளஸ் அமெரிக்காவோட ஒரு கோழின்னு சொல்கிறாங்க. சில பேர் பங்களாதேஷோட ஒரு கோழி அப்படின்றாங்க. இது இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி வந்த ப்ரீடு தான் இந்த சோனாலி கோழி அப்படின்றாங்க. எனிவே, இதோட அட்வான்டேஜ், இன்னொரு அட்வான்டேஜ் என்னன்னு கேட்டிங்கன்னா, அவ்வளோ சீக்கிரம் இதை நோய் தாக்காதுங்க. நம்ம நாட்டுக்கோழிகள் வந்து வெள்ளை கழிச்சல் வந்து உடனே உடனே சாகுது பாருங்கள். அதுக்காக இதுக்கு வந்து தடுப்பூசிலாம் போட வேணாமா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை.
எந்த கோழியாக இருந்தாலும் மறந்துடாமல் தடுப்பூசி போடுங்க. Thanks for வாட்சிங். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட அடுத்த வீடியோ வரும். இது இன்னும் ஒரு மாதத்தில் முட்டைக்கு ரெடி ஆயிரும். ஒரே மாதத்தில் முட்டை போட ஆரம்பிச்சிரும். இதோட எக் லேயிங் டியூரேஷன் கேட்டிங்கன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் மந்த்ஸில் இது ரெடி ஆயிரும் அப்படின்றாங்க. நிறைய பேர் இதை வளர்த்து இதில் பாருங்கள், அப்படியே இது நாட்டுக்கோழி தான். அது இது ஹைப்ரிட்லாம் கிடையாது, இது நாட்டுக்கோழிலே கிராஸு. அதை பாருங்கள், நம்ம ஊர் நாட்டுக்கோழியும் இதையும் வந்து நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கும்போது ஒரே மாதிரி இருக்கும். Thank you thank you thanks for வாட்சிங்.